அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த யோகேஷ்வர் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்கள் இந்த பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். யோகேஷ்வர் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, நல்ல நிர்வாக திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. ரெண்டாவது பாயிண்ட்டு, பிடிவாத குணம் இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட்டு, முன்கோபியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் பாஸ் பண்ணி இருந்திருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க அல்லது அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அசிடிட்டி ப்ராப்ளம் உண்டு. 11வது பாயிண்ட்டு, திறமசாலிங்க நீங்கள். 12வது பாயிண்ட்டு, திறமை இருந்தும் நிறைய தடைகளை சந்திப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒருதலை காதலால் லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும். 14வது பாயிண்ட்டு, புகழ் விரும்பியாக இருப்பீங்க. 15வது பாயிண்ட்டு, பூர்வீகத்தில் குலதெய்வம் போக ஒரு அம்மனை வழிபட்டுட்டு வந்திருப்பீங்க, உங்கள் முன்னோர்கள் வழிபட்டு வந்திருப்பாங்க. 16வது பாயிண்ட்டு, ஹீட்டான பாடிங்க உங்களுக்கு, அதன் காரணமாக தலைவலி கண்ணெரிச்சல் அடிக்கடி வரும். 17வது பாயிண்ட்டு, அம்மா மேலே வெறுப்புகள், அம்மாவுடைய கோபதாபங்களை வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. எக்காரணத்தை கொண்டும் தாயோடைய சாபத்தை வாங்கக்கூடாது. 18வது பாயிண்ட்டு, சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. 19வது பாயிண்ட்டு, ஈகோ குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. 20வது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 21வது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காதுங்க. 22வது பாயிண்ட்டு, அதிகார தோரணை இருக்கும் உங்கள்கிட்ட, அதிகாரமாக பேசுவீங்க. 23வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 24வது பாயிண்ட்டு, அம்மா மேலே அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, பாசத்தையும் கடந்த பக்தி உண்டு. 25வது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 26வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. 27வது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. 28வது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இவி போஸ்ட்டோ இல்லை டெலிஃபோன் போஸ்ட்டோ இருக்கும். ஸோ அது வந்து அவசியம், இதுக்கு வந்து பரிகாரம் செய்யணும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபைனான்சியல் தட்டுப்பாடு இருக்கும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். 30வது பாயிண்ட்டு, மனைவியுடன் சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டு இருக்கும். 31வது பாயிண்ட்டு, திருமணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லாத திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட காதல் திருமணமோ நடக்குங்க.
32வது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். 33வது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 34வது பாயிண்ட் மனைவியால் மன கஷ்டம் உண்டு. 35வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்க தடைகளை தாமதங்களை சந்திப்பீங்க. 36வது பாயிண்ட் வெஹிக்கல் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 37வது பாயிண்ட் அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. 38வது பாயிண்ட் ஆன்மீக கோவில்கள் புனித யாத்திரை பயணம் அடிக்கடி செல்வீங்க. 39வது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 40வது பாயிண்ட் இடம் வீடு அமைவதில் வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 41வது பாயிண்ட் மூத்த சகோதரம் உங்களுக்கு அண்ணனோ அக்கோ இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 42வது பாயிண்ட் நைட்டில் தூக்கம் வராதுங்க உங்களுக்கு, ஆனால் பகலை நல்லா தூங்குவீங்க. 43வது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நமக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 44வது பாயிண்ட் அப்பா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு, அவங்க நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதனம் கொடுப்பது நல்லது. 45வது பாயிண்ட் படிப்புக்கேற்ற வேலை அமையாது. 46வது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 47வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 48வது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, அது உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வன அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபிச்சு காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடி வருது, கால் வளைச்சல், கால் எரிச்சல் இருக்கும், பாத எரிச்சல்கள் இருக்கும். அதேமாதிரி நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும், திருப்தியான தூக்கம் இருக்காது, நிம்மதி இல்லாத தூக்கமாக இருக்கும். இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. திறமை இருந்தும் முன்னேற முடியாது, சரிங்களா? கட்டாயம் இந்த செவனைக்கு உண்டான பரிகாரம் செய்யணுங்க. என்கிட்ட வந்தீங்கன்னா 2 மாதத்தில் நல்ல மாற்றம் இருக்கும், நீங்கள் அனுபவ ரீதியாக உணரலாம். இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் இதை செய்யணுங்க. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேச்சியம்மன் தாய் தாங்க. இத்துடன் யோகேஸ்வர் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.